அழகு வளங்குழிக்கும் சிவகங்கை சீமை ஆறாயிரம் ஆண்டு வீர சரித்திரத்தை தனக்கே உரித்தாக்கிக் கொண்ட மறவர் நாடு தென்பாண்டி மண்டலத்தில் மதுரை இராமநாதபுரம் திருச்சி தஞ்சை மாவட்டங்களிடையே தலை நிமிர்ந்து நின்ற சீமை இது சீமையின் தலைநகரான சிவகங்கை இதுதான் பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இராமநாதபுரத்தை ஆண்டவர் விஜய சேதுபதி அந்த மாவீரனின் மகள் அகிலாண்டேஸ்வரி ஆட்சியார் நாலு கோட்டை சசிவர்ணத்தேவர் என்பாருக்கு நாச்சியார் மனமுடிக்கப்பட்டார் ராமநாதபுரம் சீமையை ஐந்து பங்காக பிரித்து இரண்டு பங்கை சிவகங்கை சீமையாக்கி மகளுக்கு அளித்தார் விஜயசேதுபதி அவர்களுக்கு பிறகு சசிவர்ணத்தேவரின் மகன் முத்துவடகத்தேவர் பழனிக்கு வந்தார் அவரது பத்தினி வரலாறு புகழ் பாடும் நாச்சியார் ஆதிக்க வெறி பிடித்த ஆற்காட்டு நவாப்பினால் முத்துவடகத்தேவர் காளையார் கோவிலிலே கொல்லப்பட்டார் வீரராணி வேலுநாச்சி தானே ளபதிகள் மருதுபியரோடு கும்பினி கூட்டுப் படையை எதிர்த்து போரிட்டார் வடநாட்டில் ஒரு ஜான்சி ராணி போராடுவதற்கு சுமார் எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழகத்தில் வீரம் அழைவித்தாள் வேலனாச்சி எனினும் ஆயுத குறைவால் தோத்தார் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றினார்கள் மருது பாண்டியரை அரசர்களாக்கிவிட்டு ராணி வேலநாச்சியார் மறைந்தார் அதன் பிறகுதான் நமது கலை தொடர்கிறது மருது பாண்டியரின் புகழ் பாடும் வீர சின்னங்களை இன்றும் சிவகங்கை சீமையிலே காணலாம் காளையார் கோவில் மண்டபத்தில் திரை வடிவாக வீட்டிருக்கிறார் சின்ன மருது இதோ மூத்த மன்னர் பெரிய மருது